இந்த வழக்கு அஹ், விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையிலே அஹ், ஆறாம் ஆறாம் எதிராளி, அஹ், நான்கு எதிராளிகள், முதலாவதாக அஹ், மூன்றாம் எதிராளி, ஐந்தாம் எதிராளி, ஆறாம் எதிராளி, எட்டாம் எதிராளிகள் தங்களுடைய மறுமொழி அணைத்தார்கள். ஆஹ், எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு மற்ற எதிராளிகளை பொறுத்தவரையிலே மற்ற மற்ற நான்கு எதிராளிகளும் ஏற்கனவே இந்த வழக்கு முதலாவதாக இந்த வழக்கு டிச- ஜனவரி பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. இந்த தாக்கல் செய்யப்பட்ட பொழுது இந்த வழக்கு முதல் தவ- தவணையாக இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அன்றைய தினமே நாங்கள் பொது நலன் கருதி, அதாவது இது ஒரு அரசியல் கட்சியினுடைய மக்களுடைய நலன் கருதி அன்றைய தினமே நாங்கள் இந்த நான்கு நா- அன்றைய தினமே ஆறு எதிராளிகள் அதுக்கு சம்மதம் தெரிவித்து அவர்களுடைய அதாவது வழக்காளியினுடைய கோரிக்கைகளை ஏற்று சம்மதம் தெரிவித்து இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு நாங்கள் உ- உடன்பட்டோம். ஆனால் அதன் பிறகு இரண்டு எதிராளிகள், மூன்றாம் எதிராளியும் ஐந்தாம் எதிராளியும் திரு- ஆ- ஆறாம் எதிராளியும் ஆறாம் எதிராளியும் அதன் பிறகு இந்த இடையூட்டு ம- மனுதாரரான அஹ், வடிவேலு என்ற எதிராளியும் நான்கு எதிராளிகளும் வேறு நிலைப்பாட்டை எடுத்திருந்தனர். ஆ- ஆனால் அதன் பிறகு கடந்த தவணையிலே இந்த வழக்கு விசாரணைக்கு ப- ப- இந்த வ- விச- வழக்கு விசாரணைக்கு வந்த வேளையிலே இந்த வழக்கை வந்து சுலபமாக முடிப்பதற்காக நாங்கள் உங்களுக்குள்ளே அதாவது எதிராளிகள் எல்லாரும் இணைந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும், ஒரு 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 இந்த வழக்கை முடிவு கொண்டு வர வேண்டும் என்ற எதிராளிகள் அனைவருமே ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்ற இடையிலே இது வ- இந்த தேதியோட விடப்பட்டது. அதன் பிறகு கடந்த பதினாலாம் தேதி இந்த வழக்கு அஹ், இந்த விட- வழக்கு விடயமாக அரசியல் குழு கூடிய பொழுது, தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூடிய பொழுது அஹ், ஆறாம் எதிராளி வந்து மூ மூன்றாம் எதிராளியினுடைய அஹ், அஹ், மறுமொழியை அங்கு பகிர்ந்து அளித்தார். ஆஹ், ஆனால் எதிராளிகளுக்கு இடையில ஒரு உடன்பாடு வராத காரணத்தினால் ஆறாம் எதிராளியுடைய அஹ், உடன்பாடு வரவில்லை. ஆனால் இன்று இவர்கள் ஆறாம் எதிராளியும் ஆஹ், ம- மூன்றாம், ஐந்தாம், ஆறாம், எட்டாம் எதிராளிகள் என்று மறுமொழி அணைத்தபடியினால் அந்த காரணத்தினால் நாங்கள் சம்பிரதாயபூர்வமாக ஒரு மறுமொழி அணைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அதற்காக இந்த நீதிமன்றம் இந்த மாதம் முப்பாம் தேதிக்கு இந்த தவணையிடப்பட்டுள்ளது. அதனிடையே இன்னொரு இன்னொரு விடயத்தையும் பார்க்க வேண்டும் என்னவென்றால், இந்த நாங்கள் அதாவது வழக்கு துவங்- தாக்கல் செய்யப்பட்ட பதினைந்து நாட்களுக்குள்ளேயே இது முடிவுக்கு வர வேண்டும் என்பதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம் இன்று இடைக்கால கட்டளையை வந்து ஏற்றுக்கொண்டு மற்ற எதிராளிகளும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டு அந்த இடைக்கால கட்டளை அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே இப்பொழுது வந்து அஹ், ஆறாம் இது ம- சகல எதிராளிகளும் ஒன்றாக இணைந்து அவர்களோட முடிவுக்கு வர வந்து- வந்து இந்த வழக்கை விரைவாக முடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இந்த வழக்கு மறுமொழி அழைத்த பிறகு இப்போது தேதி வ- வழங்கப்பட்டு பட்டிருக்கிறது. ப்ரீ ட்ரையல் கான்ஃபரன்ஸ், அதாவது எல்லோரும் இணைந்து நீதிபதி முன்னிலையிலே இருந்து இதை ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வாரதற்கு ஒரு ப்ரீ ட்ரையல் கான்ஃபரன்ஸ் வைப்பதற்காக இது ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.